அறியாத பசங்க, அறியாத பசங்க, விஷயம் இல்லாத பசங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். அப்படி ஒரு திரைப்படம், அதுக்கு ஒரு பூஜை, திரைப்படத்துக்கு பூஜை, அது பெரிய அளவில் கொண்டாடி செய்ய வேண்டும் என்பது எதற்கு? வியாபாரமாக வேண்டும். அந்த காலத்தில் எம்ஜிஆர் பட பூஜைகள், அடுத்து ரஜினிகாந்தோடைய படங்கள், கமலஹாசனுடைய படங்கள் இருக்கும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு பெரிய லெவலில் பண்ணுவாங்க. இப்பொழுது அந்த படப்பூஜை என்பது வெளியே வர்றதில்லை. ஏன்னா யாரும் அட்வான்ஸ் கொடுக்கறதே இல்லை. படத்தை போட்டு காட்டி அப்புறம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அண்மையில் ஒரு திரைப்படம் பாக்கியராஜ் எழுதி, சாரி பாக்கியராஜ் இல்லை, பாக்கியராஜ் மாதிரி ஒரு நண்பர், யாருன்னா கதை, வசனம், அது மாதிரி வந்து நடிப்பு, ப்ளஸ்ஸு மியூசிக்கும் போகிறாரு. ஏற்கனவே மியூசிக் டைரக்டராக இருந்தவர் யார்? எம்இ ரகு எம்காம், அதாவது ஏவிஎம் ராஜன் மாதிரி இவர் ஒரு ஏவிஎம் நிறுவனத்தில் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து பண்ணவர், அது செய்ய வர்றாரு. அதுக்கு தயாரிப்பாளர் யாருன்னா திருமதி பொன்னம்மாளும், அடுத்து இளஞ்செழியன் என்ற ஒரு என்ஜினியர், ரெண்டு பேரும் அதை செஞ்சுருக்காங்க. அந்த டிஓபி ரவிசுந்தரம் செய்கிறார். எடிட்டிங் வந்து குமார்தாஸ், ஸ்டண்ட்டு வந்து ஹரிமுருகன் செய்கிறார். இதில் என்னாச்சுன்னா பிஆர் வந்து கார்த்தியை வந்து கூப்பிட்டுருந்தார், வாங்க சார் அப்படின்ட்டு. அவரும் ஒரு அந்த வாழ்த்துவதற்கென்று, திரைப்படத்தை வாழ்த்துவதற்கென்று ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுத்துருந்தார். இல்லைன்னா டிசைன் வந்து என்வி அகிலன் கூட பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இதில் இருந்து என்ன பண்ணுறாருன்னா கவிஞர் சிநேகன், அதை மாதிரி புலவர் சிதம்பரநாதன், பழனி பாரதிலாம் அதில் பாடல்கள் எழுதுகிறாங்க. ஏன்னா அவர் வந்து இசையமைப்பாளர் இருந்ததால் சில பல படங்கள் வந்து அவர் இசையமைத்ததுனால அவருக்கு பாடல்கள் எழுதியவரெல்லாம் வந்தாங்க. நிறைய பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் நிறைய வாழ்த்துறை வழங்கினாங்க. வழக்கமாக ஒரு பூஜை, ஒரு மணியாட்டினாங்களா, அந்த இது காமிச்ச தீபாராதனை காமிச்சா இல்லை கும்பிட்டாங்களா, அந்த இதை வச்சு அந்த கிளாப்போடு வச்சாங்களா, இதை கிளாப்போடு வச்சாங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய அந்த ஃபஸ்ட்டு ஷாட்லாம் எடுப்பாங்களான்னு என்பதை விடுத்து ஒரு வாழ்த்துறை வழங்கியது நீண்ட நெடிய ஒரு வழக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது நிறைய தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, விநியோகஸ்தர்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து அதை பார்த்ததை கொஞ்சம் பார்த்தோம்னா இந்த படம் வந்து ஓப்பனிங் வந்து ஒரே ஷெடியூலில் பண்ண போகிறாங்களாம். ஊட்டியோ கொடைக்கானலோ. அந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பாடகர் அந்த அம்மா இருக்காங்கல்ல, கொஞ்சம் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் கலை மேலே உள்ள ஆர்வத்தை நல்ல பாடகியாக அவ்வளோ பாடியிருக்காங்களாம். அதை வரப்போகிற காலங்களில் அப்புறம் ஆடியோ ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுவே இப்படி பெருமானம்னா ஆடியோ ரிலீஸ், அப்புறம் திரைப்பட வெளியீடு, ஷூட்டிங் எல்லாம் பெரும்பாலும் ஒரே ஷெடியூலில் பண்ண போகிறாங்களாம். வாங்களேன், அதை பார்த்துட்டு நாங்கள் பார்த்தோம் யாம் பெற்ற இன்பம் நம்ம ரசிகர்கள் நம்மளுடைய நேயர்கள் பண்ண. அப்புறம் இந்த பாருங்கள், நிறைய விஷயங்களை சேகரிக்கிறோம், ஓடி ஓடி சேகரிக்கிறோம். ஒரு கூலிக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும், ஒரு கலைஞனுக்கு ஒரு பாராட்டு. நம்ம என்ன செய்யணும்? முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. ஆமாம், நீங்கள் பெரட்டுற பெரட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அடுத்தாப்புல அதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம். வாழ்த்துக்கள்.